கஷ்டங்களும் பிரச்சனைகளும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடியதுதான். ஆனா நமக்குன்னு வரும்போது அந்த கஷ்டமும் பிரச்சனையும் இந்த உலகத்துல யாருமே அனுபவிக்கல, இவ்வளவு கஷ்டத்தையும் நம்ம மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், இந்த மாதிரியான கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாது அப்படின்லாம் யோசிப்போம். உண்மையை நம்ம நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மத்தவங்களோட கஷ்டத்தோட கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் எதுவுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். உண்மைதானே? இதோ தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பேரறிஞர் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா தன்னுடைய வயசான காலத்துல ஒரு நாள் ரொம்பவுமே நெஞ்சு வலியால அவதிப்பட்டப்போ தன்னுடைய டாக்டருக்கு ஃபோன் செய்யறாரு. நெஞ்சு வலி அதிகமா இருக்கு, அதனால உடனே என்னோட வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த டாக்டரை கூப்பிடுறாரு. அதுக்கு அந்த டாக்டர் தன்னோட கிளினிக்ல நிறைய நோயாளிகள் காத்துக்கிட்டு இருக்காங்க, அதனால என்னால இப்ப வர முடியாது, ஏன் நீங்க கிளினிக் வரக்கூடாதா அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆனா பெர்னார்ட் ஷா, என்னால எழுந்து கூட நடக்க முடியல, காஃபி போட்டு கூட குடிக்க முடியல, ஏன் தொடர்ந்து நிக்க கூட முடியல அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட பெர்னார்ட் ஷாவோட டாக்டர், சரி உடனே நானும் உங்க வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. பெர்னார்ட் ஷா வீட்டுக்கு வந்த டாக்டர் மாடியில தங்கியிருந்த ஷாவை பார்க்க படியேறி வந்தாரு. ஷாவை காட்டிலும் முதியவரான மருத்துவருக்கு மூச்சு வாங்க ஆரம்பிச்சுது. அவரு தன்னோட நெஞ்ச புடிச்சபடி சேர்ல உக்காந்துட்டாரு. அதை பார்த்து பதறி போன ஷா எழுந்து வேகமா ஓடி போய் சூடா காஃபி போட்டு வந்து டாக்டருக்கு கொடுத்து அவருடைய நெஞ்ச தடவி விட்டபடியே நின்னாரு. டாக்டர் காஃபி குடிச்சு முடிச்சிட்டு ரொம்பவுமே கூலா தன்னுடைய பேப்பர் பேடை எடுத்து முப்பது பவுண்ட்ஸ் பில் எழுதி பெர்னார்ட் ஷா கையில கொடுத்தாரு. ஷா சிரிச்சுக்கிட்டே டாக்டரை பார்த்து, என்னப்பா டாக்டர் இது, எனக்கு வைத்தியம் பார்க்க வந்த உனக்கு நெஞ்சு வலி வந்து நான் தானே பணிவிட செஞ்சேன், எனக்கே பில் எழுதி தெரியே அப்படின்னு கேட்க, அதுக்கு அந்த டாக்டர், உங்களுக்கு பார்த்த வைத்தியத்திற்காக தாங்க இந்த ஃபீஸு அப்படின்னு சொன்னாரு. ஃபோன்ல என்கிட்ட நீங்க என்னெல்லாம் பிரச்சனை சொன்னீங்க, எழுந்து நடக்க முடியலன்னு சொன்னீங்க, இப்போ ஓடோடி வந்திருக்கீங்க, உங்களுக்கே காஃபி போட்டுக்க முடியலன்னு சொன்னீங்க, ஆனா இப்போ எனக்கும் காஃபி போட்டு கொடுத்துருக்கீங்க, தொடர்ந்து நிக்கவே முடியலன்னு சொன்னீங்க, இப்போ அரை மணி நேரமா நிக்கிறீங்க, உங்க கஷ்டத்தை மட்டும்தான் நீங்க பாத்தீங்க, அதனாலதான் அது ரொம்பவே பெருசா தெரிஞ்சுது, இப்போ என்னோட கஷ்டத்தை பார்க்கும்போது உங்களோட கஷ்டம் உங்களுக்கு மறந்துருச்சு அப்படின்னு சொன்னாரு அந்த டாக்டர். உண்மைதாங்க, இதுதான் நிஜமும் கூட. கஷ்டம் கூட ஒரு அனுபவம்தான். நம்மளுடைய கஷ்டங்களை நாம நம்ம கண்ணு கிட்ட வச்சு பார்க்கும்போது அது நமக்கு ரொம்பவே பெருசா தெரியுது.
இதுவே மற்றவங்களோட கஷ்டத்தை நம்ம கண்ணு கிட்ட வச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் ரொம்பவே தூரமாக ஓடி போய் ஒளிஞ்சு போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.